வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளில் கோதுமை பற்றாக்குறை இருக்கு அப்படின்ட்டு எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்காரு. ஒரு ஊடகவியலாளராக அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, தொடர்ச்சியா ஒரு விஷயத்த நான் ரொம்ப கவனமா பாக்குறேங்க. இந்த அரசாங்கத்துக்கு விவசாயத்தின் மீதும் விவசாயத்தின் மூலமாக வரக்கூடிய பொருட்களின் மீதும் எந்த விதமான மரியாதையோ மதிப்போ அக்கறையோ துளி கூட இல்லைங்கிறது தெரியுது. சில நாட்களுக்கு முன்பாக தான் தஞ்சாவூர்ல போய் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களை சந்தித்து, ஏன்பா இந்த மாதிரி நெல்லை கொள்முதல் பண்ணாமல் வச்சிருக்கிறீங்களே, இப்படி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த நாட்டு மக்களுக்கு எப்படி சோறு போய் சேரும்? நெல்லை கொள்முதல் பண்ணீங்கன்னா தானே அது கரெக்டாக அந்த இடுபொருள் அந்த நிலையத்துக்கு போகும். நிலையத்துக்கு போய் எல்லாரும் பிரிப்பாங்க, காய வைப்பாங்க. அப்புறம் அங்கிட்டு இருந்து நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணி அதை கொண்டு போய் ரேஷன் கடைக்கு ரேஷன் கடையிலேருந்து மக்களுக்கு போய் சேரும். இதுதான் செயின் ஆஃப் ப்ராசஸ். அந்த ப்ராசஸ் ஒழுங்காக நடக்காதே, அப்படி பண்ணாதீங்கன்னு சுட்டி காட்டிய பிறகுதான் அரசாங்கத்துக்கு விழிப்புணர்வு வந்து தூங்கி கொண்டிருந்த அரசாங்கம் எழுப்பப்பட்டு வேலையை பார்த்தாங்க. அதை தான் சொன்னார், கண்ணீர் தீபாவளின்னாரு விவசாயிகளுக்கெல்லாம். உண்மையிலேயே கண்ணீர் தீபாவளி தான் அது. ஏன்னா ஒரு பத்திரிகையாளர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, நான் தஞ்சாவூர் போயிருந்தேன், அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க தலையெழுத்து சார், என் தலையெழுத்து. இத்தனைக்கும் டெல்டா பகுதியில் திமுகவோட எம்எல்ஏக்கள் மந்திரிகள் இருக்காங்க, தெரியல உங்களுக்கு? அத்தனை பேர் இருந்தும் ஏமா நடக்கலன்னா அவங்க எல்லாம் என்ன சார், ஒன்றும் சொல்ல முடியாது சார், வேஸ்ட்டு சார். எங்களுக்கு என்ன சார், அவங்களுக்கு என்னை பற்றி கவலை கிடையாது, எங்களுக்கு அவங்கள பற்றி எந்த விதமான வருத்தமும், இப்படியே சொல்றாங்க, வருத்தமும் கிடையாது சார், எங்க தலையெழுத்து சார், நாங்கள் என்ன பண்றது இப்படின்னு அவன் தானா தம் தலையிலேயே தன்னை தான் பொறுப்பு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் இந்த அரசாங்கம் நினைச்சிருந்தா அதை தடுத்திருக்க முடியுமா முடியாதா? நெல்லு முளையிலேயே அந்த மூட்டையிலேயே முளை கட்டி இருக்குது அப்படின்னா அவ்வளவு நாள் நீங்க சும்மா வச்சிருந்துருக்கிறீங்க தானே பொருள். பல இடங்களில் நெற்களங்களே கிடையாதுங்க. நெற்களங்கள் இருந்த டெல்டா பகுதிக்கு நாகப்பட்டினம், திருவாரூர் நெற்களங்களே இல்லை, அது சரியா சீரமைக்கல. இப்போ என்னன்னா அப்படி ஒரு இன்டிமேஷன், அப்படி ஒரு விஷயத்தை ஒரு எதிர்கட்சி தலைவர் குறிப்பிட்டு சொல்லும் போது நீங்க என்ன பண்ணணும்னா, இப்போ அமைச்சர் சக்கரபாணி இருக்கிறாரு, சக்கரபாணி தான் துறை சார்ந்த அமைச்சர். எப்பா எதிர்கட்சி வந்து அரிசி சரி, அரிசி வந்து இந்த மாதிரி பண்ணலாங்கிறாங்க, இதெல்லாம் ரேஷன் கடைக்கு தான் போகுது, ரேஷன் கடை வரதா பிரச்சனை இருக்கா கேட்பீங்களா மாட்டீங்களா? ஒரு துறை சார்ந்த அமைச்சருக்கு அதை பற்றிய அறிவு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? கட்டாயமா இருக்கணும். சரிப்பா ரேஷன் கடை வரதா பிரச்சனை செக் பண்ணுங்க. ஐயா ஆமா பிரச்சனை இருக்குங்கய்யா, கோதுமை இல்லைன்னு தெரிஞ்சா மறுநாளே அல்லது அடுத்த வாரமே சரி பண்ணிருக்கணுமா பண்ணிருக்க கூடாது? மத்திய அரசாங்கம் தான் நீங்க வாங்க போறீங்க கோதுமை. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் கோதுமை விளையாது, கோதுமை கிடையாது. மற்ற மாநிலம் தான் கோதுமை நம்ம இறக்குமதி பண்ணி வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது மத்திய அரசாங்கம் வழங்கக்கூடிய கோதுமையை கூட பகிர்ந்தளிப்பதற்கு நீங்க ரேஷன் கடைகளை சரியா பயன்படுத்தலை அப்படின்னா, இப்ப நுகர்பொருள் வாணிப கழகத்துல வேற என்ன வெண்ணெய் தான் பயன்படுத்துறீங்க நீங்க? எதுக்கு தான் பயன்படுத்துறீங்க?
பாமாயில், அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை, தேவையான மளிகை சாமான் பொருள், இதெல்லாம் சாதாரண பாட்டாளி மக்களுக்கு கிடைக்கணுமா வேணாமா? கிடைக்கணும் தானே. அப்போ அந்த அடிப்படை வேலைக்கு தானே நீங்கள் வந்து ரேஷன் கடை வச்சிருக்கிறீங்க. இல்லை ரேஷன் வரும்போது துடு துடு வச்சிருக்கீங்களா ரேஷன் கடையை? எழுதி வச்சுக்கோங்க, இந்த பொங்கலுக்கு 5000 கொடுக்குறானா இல்லைன்னு பாருங்க. இந்த பொங்கலுக்கு ஒரு ரேஷன் கடைக்கு 5000 கொடுப்பாங்க. ஏன் கொடுப்பாங்கன்னா எலெக்ஷன் வருது, அதுக்கு ஒரு சட்ட ரீதியான ஒரு லஞ்சமாக கூட அந்த மாற்ற வாய்ப்பு இருக்கு. நான் இப்பவே சொல்றேன். நமக்கு என்ன ஒரு கோவம் வருதுன்னா, ஒரு எதிர்கட்சியாக கோதுமை வரலை, சர்க்கரை வரலை, அரிசி வரலை இப்படின்னு தொடர்ச்சியாக சுட்டி காட்டியும் கூட அரசு எவ்வளோ மெத்தனமா இருக்காங்கன்னு பாருங்க. உதயநிதி பேசுறாரு, காரை பார்த்தாலும் காலை பார்த்தாலும் edappadi palanisamy தான் ஞாபகம் வருதுன்னு. இப்போ சில விஷயங்களை பார்த்தா கூட தான் உதயநிதி ஞாபகம் வருது. சொல்லலாமா நம்ம அதை? சொல்ல முடியாது. ஒரு எதிர்கட்சி தலைவரை விமர்சனம் பண்றதுக்கு 1000 காரணங்கள் உண்டு. அதெல்லாம் வச்சு விமர்சனம் பண்ணுங்க, யாரா இருந்தாலும் சரி. நீங்க ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுங்க, நீங்க சும்மா யாரோ போற ஒரு ஆள் கிடையாதுங்க. அப்போ ஒரு தகுதியான, நேர்த்தியான, நேர்முறையான விமர்சனத்தை நீங்க முன்வைக்கணும். அவர் இப்படி சொல்றாருங்க, அதெல்லாம் இல்லைங்க, கோதுமை கிடைக்குங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இதை ஒத்துக்கினாரு சக்கரபாணி தான். 61% போயிருச்சுங்க, இன்னும் கொஞ்சம் தாங்க போயிருங்கன்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை சொல்லலைன்னா அது ஒன்று நடந்திருக்காதுன்னு அர்த்தம். அப்ப கோதுமையும் ஆட்டையை போடுற, எல்லாத்தையும் தான் ஆட்டையை போடுறீங்க, இப்ப கோதுமையும் ஆட்டையை போடுறீங்கன்னு அர்த்தம். இப்போ பிரச்சனை எங்க இருக்குன்னா, துறை சார்ந்த மந்திரிகள்கிட்ட பிரச்சனை இருக்குது. அவர்களை நிர்வகிக்க தெரியாத துணை முதலமைச்சர்கிட்டையும் முதலமைச்சர்கிட்டையும் பெரிய பிரச்சனை இருக்குது. துறை சார்ந்த முதல்வர் என்ன பண்றாங்க? அடுத்த ராஜராஜ சோழனே உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படின்னு வசனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜராஜ சோழன் நேர்ல பார்த்திருப்பியா நீ? ராஜேந்திர சோழன் பண்ண சாதனை தெரியுமா? ஒரு தடவை தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அப்ப தெரியும் நம்மளா கிட்ட நிக்க முடியுமா அப்படின்னு. கட்டின பாலமே 4 மாசத்துல தொங்கி உழுது, 4 வருஷம் நிப்பாட்ட முடியல. கல்குவாரி அடிச்சு கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கான் அவங்க ஆளுங்க. தட்டி கேட்க போன அறப்போர் இயக்கத்துக்காரங்களா சேரை தூக்கி அடிக்கிறான். குண்டர்கள், ரவுடிகள், பொறுக்கிகள். அவங்கள தட்டி கேட்க உங்க ஆளுங்கட்சிக்கு துப்பு இல்லை. லோக்கல் எம்எல்ஏ ராதாபுரம் எம்எல்ஏ அப்பாவும் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு. அவர் தான் சபாநாயகர் ஆஃப் தமிழ்நாடு அசம்பிளி, அவர் வாய் திறக்க மாட்டேங்கிறாருங்க. பி சுரேஷ் போது சேரை தூக்கி அடிக்கிறான். இந்த அறப்போர் இயக்கம் போராட்டம் பண்ணாங்க. ஏன் ஒருத்தர் வாய் திறக்கல அதை பத்தி திமுக காரங்க? ஏன்னா உண்மையை பேசுறான், சத்தியத்தை பேசுறான், நேர்மையை பேசுறான். இயற்கை வள கொள்ளையை ஒரு பக்கம் நடத்திக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி இந்த பக்கம் பாட்டாளி மக்களுக்கு கிடைக்கிறது கிடைக்காமலும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்னதான் பண்ணுவீங்க? ரொம்ப சிம்பிள் தாங்க. அரிசி, கோதுமை, சர்க்கரை, பாமாயில், பருப்பு, மளிகை சாமான் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ரேஷன் கடை இருக்குன்னா அந்த ரேஷன் கடையை சரியாக பாதுகாத்து பராமரிக்க வேண்டிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு? நுகர்பொருள் வாணிப கழகத்துக்கான பொறுப்பு அமைச்சருடைய பொறுப்பு தானே. அவர் ஏன் அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாரு? எதிர்கட்சியில் சொன்னாதான் நீங்கள் பண்ணுவீங்களா? அப்போ நீங்களாம் பண்ண மாட்டீங்க, நீங்களாம் செய்ய மாட்டீங்க. போன முறை அப்படி தான் ஒன்று பண்ணாங்க. ஏதோ வெள்ளத்தில் ஏதோ கொடுத்தாங்க, அதில் ஃபுல்லாக கலப்படம்.
உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறையும் மக்கள் நலன் சார்ந்த உணர்வோ இல்லைங்கிறத வெளிப்பாடுங்க இது. எத்தனை முறை உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்ப இவங்களுக்கு என்ன அடிப்படையில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இந்த ஆளுங்கட்சிக்கு மக்களுக்கு எலெக்ஷன் கிட்ட வந்துருச்சுன்னா இதெல்லாம் பத்தி கவலைப்பட மாட்டாங்க. பணத்தை கொடுத்தோம்னா, ஓட்டுக்கு துட்டை கொடுத்துட்டோம்னா மக்கள் கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. இவங்களுடைய மிகப்பெரிய பலமே பணமும் ஊடகமும் தான். அந்த பணத்தையும் ஊடகத்தையும் வச்சு எப்படியாச்சும் நம்ம சாதிச்சோம்னு நினைக்கிறாங்க. அப்படி சாதிக்க முடியாது. மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டான், கைபேசியில் வந்துருச்சு இன்னைக்கு உலகம், மக்களுக்கு தெரியுது சரி தப்புன்னு. காரை பார்த்தாலும் காலை பார்த்தாலும் edappadi palanisamy ஞாபகம் வருதுன்னு நீங்க பேசுனீங்கன்னா நீங்க பெரிய அறிவாளியா? ஒரு பக்கம் விஜய் பேப்பர் பார்த்து படிக்கிறாரு, நீங்கள் பேப்பர் பார்த்து படிக்கிறீங்க, ரெண்டு பேருக்கும் வேற என்ன வித்தியாசம்? அவர் உச்சபட்ச நடிகர், நீங்க நடிகராக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவர், அவ்வளவுதானே. வேற எதுவும் உங்க பேருக்கு பெரிய வித்தியாசமே கிடையாது. விஜய்க்கு உதயநிதிக்கு அவ்வளவுதாங்க வித்தியாசம். அவர் என்ன கொள்கை குன்றா, இவர் என்ன கொள்கை கொழுந்தா? ரெண்டு பேருமே ஒண்ணுமே கிடையாது. அடிப்படையில், கொள்கை அடிப்படையில் ஒண்ணுமே கிடையாது. விஜய் உதயநிதி ஒண்ணுதான் எனக்கு கிடையாது. ரெண்டு பேரும் சரியான போட்டியாளர்கள் தான், அது ஒத்துக்கிறேன். இவர் என்னமோ கொள்கை வழி வந்தவர் மாதிரியும் தியாகத்தின் திருவுருவமே நீங்க தான்ற மாதிரி இந்த ஆட்சியை நாங்கள் தக்க வைப்போங்க, எதிர்கட்சி விமர்சனத்தை நான் புரிஞ்சுக்கிறேங்க, அவர் வந்து பிஜேபி கூட்டத்தில் இருக்கிறாங்க, அதெல்லாம் பற்றி பேசலாம், தப்பு இல்லை. ஏன் மற்றதெல்லாம் பேசுற? இப்போ மற்றவங்களும் உங்களை பற்றி பேசுவாங்களா இல்லையா? நீங்க ஒரு ஓட்டு கேட்க போறீங்க, ஒருத்தர் எம்பி ஆக போறீங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு அழகான எம்பி கிடைக்க போறான்னு பேசினவர் தானே முதலமைச்சர், துணை முதலமைச்சர். பேசுறவே இல்லை. தமிழச்சி தங்கப்பாண்டியன்னா நமக்கு கவிதை ஞாபகம் வரும், அவங்களுடைய பேச்சு ஞாபகத்துக்கு வரும், அவங்க எழுத்து ஞாபகத்துக்கு வரும், அவங்களுடைய அரசியல் பாரம்பரிய குடும்ப ஞாபகத்துக்கு வரும். நம்ம அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு அழகான எம்பி கிடைப்பாங்கன்றா ஞாபகத்துக்கு வருது. இப்போ என்ன மனநிலை அது? முதல்ல இதெல்லாம் பற்றி பேசுவோமா? உட்காந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவோமா? நீங்கள் யார் என்ன அப்படிங்கிறத? அதெல்லாம் ரொம்ப தப்பு. அவர் தன் தகுதியை வந்து வளர்த்துக்கணும். வளர்த்துக்கலையா அமைதியாவது இருக்கணும். தியாகம் பண்ணலாம் பொய் சொல்லக்கூடாது. சனாதனத்தை பின்பற்றுவது தான் நீங்கள் பண்ண தியாகமா? நீங்கள் கேட்கலாம், என்னங்க திமுக சனாதனமா அப்படின்னு. ஆமாம், சனாதனம்னா என்னங்க? பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தர் மேலே ஒருத்தர் கீழே. பிறப்பின் அடிப்படையில் தான் ஒருத்தர் இந்த சத்திரனா இருக்கிறான், சூத்திரனா இருக்கிறான், பஞ்சமனா இருக்கிறான், பார்ப்பனா இருக்கிறாங்கிறதா சனாதனம். உங்க கட்சி சனாதனம் தானே இருக்குது. கருணாநிதியின் மகன், ஸ்டாலினின் மகன், உதயநிதியின் மகன், இப்படிதானே இருக்குது. வேற என்ன வந்துருச்சு? எங்க அண்ணன் தமிழன் பிரசன்னாவால துணை பொதுச் செயலாளராக மாற முடியுமா? துணை முதலமைச்சர் ஆக முடியுமா? எங்க அண்ணன் பரந்தாமனால ஆக முடியுமா? மற்றவங்களாம் இருக்கிறாங்க, ஆக முடியுமா அவங்களால?
நீங்களே ஒரு குட்டி அதிமுகவா மாறிட்டு வர்றீங்க. அதிமுக வராங்களா, வாங்க நம்ம சேர்த்து போவாங்க, மைத்ரேயனா வாங்க, மருதழகராஜா வாங்க, அன்வர் ராஜாவா வாங்க, எல்லாரையும் கூட சேர்த்துக்கிறீங்க. மனோஜ் பாண்டியனா வாங்கன்னு. அவங்கள தான் கொள்கை கொழுந்துகளா அவங்களாம்? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. edappadi palanisamy எதிராக பேசுறது ஒரு இடம் கட்சி வேணும், இப்போ சேர்ந்து போவோம், அவ்வளோதான். இது திமுகவுக்கு மைனஸ் தாங்க. இப்படி சேர்த்துக்கிட்டே இருக்கிறதுனால திமுகவோட இன்டர்னல் டைனமிக்ஸ் வந்து கொலாப்ஸ் ஆகும். நீங்க வேற ஒரு கட்சி ஒரு மணி நேரம் இருந்தீங்க, என் கட்சியில என் ஊரில் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், திடீர்னு வந்து பொறுப்பு வாங்கினா எனக்கு எப்படி இருக்கும்? யாரா திடீர்னு நம்ம ஊருக்கு நம்ம இடத்துல வந்து நம்ம தலைவர்கிட்டே வந்து பெரிய ஆளாக வரான் அப்படின்னு வருமா வராதா? அது கண்டிப்பாக திமுக நடக்கும். அந்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இப்போ இவ்வளவு சிக்கல்களுக்கு மத்தியில நாட்டு மக்களோட பிரச்சனை பத்தி என்னைக்காச்சும் நீங்க வாயை திறந்து பேசிருக்கீங்களா? ஒன்னா ஒன்று சொல்றாங்க, இந்த ஆட்சியாளர்களுக்கு, இன்னைக்கு இருக்கிற இந்த ஆட்சியாளர்களுக்கு விவசாயத்தை பத்தி தெரியாது. விவசாயத்தை அழிக்கணுங்கிறது நல்லா தெரியும். விவசாயத்தை அழிப்பதற்கும் விவசாயிகளை அழிப்பதற்கும் இவர்களை ஒரு கேவலமான ஒரு கிள்ளிக்கிற நினைக்கிற ஆட்சி இந்த ஆட்சி தான். ஏன்னா அப்படிப்பட்ட நபர்கள் தான் இன்னைக்கு அந்த ஆட்சியை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இன்டலெக்சுவல்ஸ் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற யாருக்குமே, இந்த ஆட்சியில் இருக்கிற யாருக்குமே விவசாயத்தை பிடிக்கவே பிடிக்காது. விவசாயத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறான். அதனாலதான் இந்த ஆட்சியில இந்த 4.5 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டினுடைய வேளாண்மை அப்படிங்கிறது நெகட்டிவ் குரோத்ல போய்கிட்டு இருக்கு. இப்போ விவசாயத்துறையிலேயே பிரச்சனை இருக்குது. குறைந்தபட்சம் அவன் மகிழ்ச்சி அடைகிறது ஏதோ ஒரு ஊர்ல இருந்து கோதுமை வருதா, அதை மக்களுக்கு கொடுப்பான், மக்கள் அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அந்த கோதுமையிலையும் கை வைக்கிறீங்க. அப்படி இந்த அரசாங்கத்துக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும் அப்படிங்கிற, அது சரியா போய் சேரணுங்கிற எண்ணம் இல்லைங்கிறது வெளிப்படையா தெரியுது. அதோடைய ஒரு வெளிப்பாடு தான் இது. அது சுட்டி காட்டுகிற எடப்பாடி கே பழனிசாமி அவர் சொல்றதெல்லாம் அவங்க செய்யறாங்களா என்ன? செய்யறாங்களா? அவரை போய் டிஆர் ராஜாட்ட போய் கேட்டு பாருங்களேன். ஏங்க வெள்ளை அறிக்கை கேட்குறாங்க எதிர்கட்சி தலைவர்னா, இந்த சின்ன குழந்தைங்களாம் நம்ம ஏதாவது பண்ணோம்னா நகைச்சுவை பண்ற மாதிரி சொல்லுவாங்க, நம்மளும் சிரிப்போம், சரி குழந்தை நகைச்சுவை பண்ணணும்னு நினைக்குதுன்னு சிரிப்போம். அந்த மாதிரி அண்ணன் டிஆர்பி ராஜா என்ன பண்றாங்கன்னா ஒரு A4 எடுத்து காமிக்கிறாங்க, இதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு. நம்மளாம் காமெடி பண்ண நினச்சிக்கிட்டு இருக்கோமா, காமெடி பண்றாராமா அவரு. நல்லாவே இல்லை, நான் வீட்டுக்கு போய் தானே சிரிக்கணும் நாம, அந்த அளவுக்கு மொக்க காமெடி அது. அப்போ அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சரியா வராது. எதிர்கட்சி தலைவர் யாரா வேணா இருக்கட்டும், அது எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், seeman ஆ இருக்கட்டும், அன்புமணியா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், கேட்ட கேள்விக்கு பதில். அன்புமணி கேட்டா வந்து உங்க இன்டர்னல் பிரச்சனையை போய் பாருங்க போங்க. பிரச்சனைக்கு பதிலை கேட்டா ஏன் உன் குடும்ப பிரச்சனை போய் இழுக்கிற? அவங்க கட்சி 1000 பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு என்ன அதை பத்தி? அப்போ அவங்க திருப்பி கேட்பாங்க, கனிமொழிக்கு ஸ்டாலினுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னுவாங்க. பேசுவீங்களா?
அதான் தேவை சேட்டை தானே அதெல்லாம். அப்போ அதெல்லாம் தவிர்க்கணும் இவங்க. இதெல்லாம் பற்றி கவனம் செலுத்துறதுனால தான் மக்கள் பிரச்சனையை பற்றி அக்கறை இல்லாமல் திரிகிறது இந்த அரசாங்கம். அப்போது மரியாதைக்குரிய முதலமைச்சர் mk stalin அவர்களும் மரியாதைக்குரிய அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் எதிர்க்கட்சிகள் சொல்றதை கொஞ்சமாவது செவிமடுத்து கேட்டு மக்களுக்கு போய் சேர வேண்டிய திட்டங்களை போய் சேர்த்தீங்கன்னா இந்த 6 மாச காலத்திலேயாவது ஒரு நல்லாட்சியை கொடுப்பீங்க. அப்படி இல்லைன்னா மக்கள் என்ன பதில் கொடுக்குமோ அதை கொடுப்பாங்க.
ஒரு ஊடகவியலாளராக ஆளுங்கட்சி செய்யக்கூடிய நிறைய தவறுகளை அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க. பொதுமக்கள் முடிவெடுப்பாங்க. நம்ம பொதுமக்கள் பார்வைக்கு அதை விட்டுடலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.